அவர் நாமத்தை உயர்த்தும் போது ஓசன்னா என்பதற்கு கர்த்தர் நம்மை ரட்சிக்கிற தேவன். கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் அவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். நாமத்தை உயர்த்த உயர்த்த உங்க இருதயத்தில் ஆண்டவர் ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார். இன்னொரு பாடலை கூட சேர்ந்து பாடு. உங்க நாமம் உயரணும். இருக்கிற இடங்களெல்லாம் அப்படி கண்களை மூடி ஆண்டவர் நாமத்தை மாத்திரம் தான் நம்ம உயர்த்த போகிறோம். நம்ம கவலைகளை கஷ்டங்களை இந்த இடத்துல சொல்ல போகிறது இல்லை. ஆண்டவரை மாத்திரம் கண்முன்னாக நிறுத்தி அவர் நாமத்தை உயர்த்துகிற எந்த இடத்துல அவர் வந்து நம் மத்தியில இருந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் அவர். இந்த நேரத்துல வேற எதுவுமே செய்ய வேணாம். உங்க நாமத்தை நான் உயர்த்த போகிறேன்னு சொல்லி முற்றிலுமாய் ஒப்பு கொடுத்து அப்படி இருக்கிற இடங்கள்ல கண்களை மூடி ஆண்டவரன் மாத்திரம் நோக்கி பார்த்து கண்ணீரோடு கவலை எது இருந்தாலும் வியாதி இருந்தாலும் எல்லாவற்றையும் மறந்து அப்பா நான் உங்க நாமத்தை உயர்த்தணும்னு சொல்லி அதற்காக தான் கடந்து வந்திருக்கிறோம், அதற்காக தான் இயேசுப்பா உம்மை நாங்க நோக்கி பார்க்கிறோம்னு சொல்லி அவர் நாமத்தை உயர்த்தலாமா? அவர் எந்த இடத்துல வந்து வாசம் செய்கிற தேவன் அவர். அந்த நேரத்துல ஆண்டவரை பார்த்து வேற எந்த சிந்தைக்கு இடம் கொடுக்காம ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், உங்க நாமத்தை நான் உயர்த்துகிற ஆண்டவரே, நீர் பெருகும்படியாக இந்த வேளையில இயேசப்பா நாங்க உங்க சமூகத்துல வந்திருக்கிறோம்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து பாடுவோமா? அல்லேலூயா.